பத்தாலேருந்து இங்கே வீட்டுக்கு வர்றக்குள்ளே போதும் போதும் ஆகிட்டு எனக்கு. இவங்களை கொண்டு வந்து இறக்கி விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸே ஆகிருக்கு. ஏரியா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏரியா செமையாக இருட்டாக இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாக போஸ்ட் லைட்டே இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்துல் வந்து ஸ்கூல் போகல பார்த்துவாங்க. சரின்ட்டு நான் வீட்டில் இருந்தேன். அப்புறம் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாப்லன்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு ஃப்ரெண்ட் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் தான் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ரூம் போயிட்டு இப்போ இன்றைக்கி காலைல சாப்பாடு என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் வருதான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
நமக்கு காலையில் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா செமையான சாப்பாடு இன்றைக்கி காலைல சாப்பாடு. அதாவது நம்ம பழைய கஞ்சி இருக்குது பாருங்கள், பழைய கஞ்சியில் வெங்காயம் வெட்டி போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா மோர் ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து கொண்டு வந்து வந்திருக்காப்புல. இதுதான் நம்ம காலைல சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ ஃபத்தாவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம ஃபோனுக்கு கொஞ்சம் அந்த டெம்பர் கிளாஸு டிஸ்பிளே கொஞ்சம்லாம் மாற்ற வேண்டியிருக்கு. அதை அதை போய் விசாரிக்கிறதுக்காக நம்ம இப்போ இதுக்கு ஃபத்தாவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ஃபத்தாவுக்கு போயிட்டு அது என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க பார்த்துட்டு நம்ம வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பஜாருக்கு வந்தோம் இல்லையா? பஜாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நைட்டி வாங்கியிருக்கு ஒய்ஃபுக்கு. ஃபோன் கடைக்குன்னு வந்தோம். ஆனால் அங்கே வந்தோடனே நைட்டி வாங்கிட்டாப்பில். சரின்ட்டு வாங்கியாச்சு. இது வாங்கிட்டு இப்போ இனிமேல் தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோன் கடைக்கு போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த ஜவால் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அந்த ஜவால் மார்க்கெட் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். அது பாருங்க, அவ்வளோமே இந்த சைடு அவ்வளோமே ஃபோன் கடைகள் தான். நம்ம அந்த ஏரியாவில் தான் வந்து நிற்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனுக்கு நமக்கு டிஸ்பிளே வந்து எவ்வளோ என்ன ரேட்டு வருது, அது எவ்வளோ நேரத்தில் ஒட்டி தருவாங்க அப்படின்னு சொல்லி இனிமேல் தான் கேட்கணும். ஒவ்வொருத்தரும் இப்போ ஒரு ரெண்டு கடையில் கேட்டோம். ரெண்டு கடையில் கேட்டதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. பார்ப்போம் இப்போ நமக்கு யார் கம்மி ரேட்டில் நமக்கு செஞ்சு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது போக பார்த்திங்கன்னா டிஸ்பிளே, அது போக டிஸ்பிளே மாற்றிட்டு அதுக்கு டெம்பர் கிளாஸு கொஞ்சம் கவரு, ஃபோன் கவரு எல்லாமே மாற்ற வேண்டியிருக்கு. பார்ப்போம் யார் நமக்கு ரெடி பண்ணி தராங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு வழியாக ஃபோனை வேலை பார்த்தாச்சு. ஃபோனை வேலை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இரநூறு ரியால் கேட்டாங்க பார்த்துவாங்க. அந்த இது வேலை பார்க்குறதுக்கு வந்து இரநூறு ரியால் கேட்டாங்க. இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு இடமா கடை அலைஞ்சோம் இல்லையா, இப்போ அலைஞ்சி விலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரியாலுக்கு இப்போ அந்த வேலையை முடிச்சாச்சு. இப்போ முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேக வேகமாக வந்து வேக வேகமாக வரலான்னு பார்த்தோம்னா டிராஃபிக் நம்ம நேரத்துக்கு இந்த கல்யாண ஊர்வலம் போன மாதிரி போகுது வண்டி, எல்லா வண்டியும். அந்த ம சரியான டென்ஷனு. ஏன்னா நான் மறந்துட்டேன், அவங்க நே நேற்று அனுப்புனது இப்போ பன்னெண்டரைக்கு போகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி பன்னெண்டரைக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் சுத்தமாக மறந்துட்டேன். அவங்க ஃபோன் பண்ணதுக்கான ஞாபகம் வந்துச்சு.
அது வேறு மண்டையில் நல்லா டென்ஷன் ஏறி நின்றுச்சு. என்னடா செய்யன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வேகமாக வந்து வர்றதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு மட்டும் ஃபோன் பண்ணிட்டாப்புல. நாலு அஞ்சு மணி ஃபோன் பண்ணிவிட்டு எவ்வளோ நேரம் ஆகும், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும். நல்ல வேளை ஓனர்கிட்ட பேசல போல இருக்குது. ஓனர்கிட்ட சொன்னாங்களா இல்லைன்னு தெரில. ஏன்னா ஓனர்கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பாக ஓனர் நமக்கு ஃபோன் அடிச்சிருந்துருப்பார். ஓனர்கிட்ட சொன்னாங்களான்னு தெரில. இப்போ நான் சொன்னேன், இப்போ அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணோன்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி நான் நீங்கள் சொன்ன நான் மறந்தே போயிட்டேன் சுத்தமாக. இந்த மாதிரி நான் வந்துட்டேன், ஆனால் ரோடு பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக் ஜாமு, நான் வந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஓகேன்னு சொல்லியுமே நாலஞ்சு மணி நேரம் ஃபோன் அடிச்சிட்டாங்க. நல்ல வேளை வரும்போதே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லாமல் இருந்துச்சு. பெட்ரோலையும் போட்டுட்டு கரெக்டாக பெட்ரோல் போட்டுட்டு நிற்கிறேன். திருப்பி ஃபோனு, எங்கே வந்துட்டு என்ன எவ்வளோ நேரம் ஆகும்ன்ட்டு. இல்லை நான் வீட்டு பக்கத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோடனே நான் சொன்னேன். கரெக்டாக வீட்டுக்கு நான் வீட்டுக்கு வரேன், கரெக்டாக வாசலே நிற்காப்புல. அப்புறம் வாசலே என்ன அப்புறம் வந்தோடனே வண்டியில் ஏறிட்டாப்புல. ஏறினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் அங்கிட்டு கொண்டு வந்து என்ன பனோரமா மாலாம், அந்த மாலுக்கு பேர் வந்து பனோரமா மாலுன்னு சொன்னாங்க. அந்த நம்ம ஊரில் மனோரமான்னு சொல்லுவோம்ல ஆக்டர் பேர், இங்கே வந்து இது பேர் பனோரமா மால். அந்த மாலில் கொண்டு வந்து விட்டேன். விட்டோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்ட்டாப்புல. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள விட்டுட்டு இப்போ நம்ம ரிட்டன் பண்ண ரிட்டன் வந்து ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டில் போய் தான் இன்றைக்கி சாப்பிட்ணும். இன்றைக்கி சாப்பாடு பிரச்சனை கிடையாது, ஏன்னா நேற்று உள்ள பழையது தான், பழைய இது மீன் குழம்பு இருக்குது, அதை வச்சு தான் சாப்பிட்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸே ஆயிருக்கு. வரும்போது சரியான டென்ஷன் எனக்கு. பத்தாலேருந்து இங்கே வீட்டுக்கு வர்றக்குள்ளே போதும் போதும் ஆகிட்டு எனக்கு. இவங்களை கொண்டு வந்து இறக்கி விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸே ஆகிருக்கு. போவோம், வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் இவங்க எப்போ அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்களோ அப்போ நம்ம வந்து கூப்பிட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி சொன்னோம் இல்லையா, பழைய இதுன்னு சொன்னோம் இல்லையா, பழைய கஞ்சி வந்து வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? பழைய கஞ்சி. அது போக பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, நேற்று வச்ச மீன் குழம்பு, இந்த நேற்று பொரிச்ச மீன் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பொரிச்ச மீன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல. செமையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா சேலட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சேலட்டு இன்றைக்கி தயிர் ஊற்றலை, தயிர் ஊற்றாமல் அந்த லெமன் போட்டு இன்றைக்கி ஜம்முன்னு ரெடி பண்ணியிருக்காப்புல. இதுதான் நமக்கு மத்தியானம் சாப்பாடு. இதை சாப்பிடும். இன்னும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நான் பொண்ணு வந்து இன்னும் ஃபோன் பண்ணலை, பண்ணதுக்கப்புறம் நம்ம அவங்கள போய் கூப்பிட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த பொண்ணு ஃபோன் பண்ணாங்க, நம்ம விட்டு வந்தோம் இல்லையா, அவங்க ஃபோன் பண்ணாங்க இந்த மாதிரி முடிஞ்சிருச்சு வாங்கன்னு சொல்லி. இப்போ அவங்கள கூப்பிட்றக்காண்டி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம் பார்த்தவங்க. இப்போ நல்ல வேளை நம்ம அவங்கள போய் விட்டுட்டு வந்துட்டு நம்ம சாப்பிட்டோம். கரெக்டாக நம்ம சாப்பிட்டு முடிக்கிறோம், ஃபோன் அடிச்சிட்டாங்க வாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ போய் அவங்கள கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நேராக எங்கள் வீட்டுக்கு தான் வராங்களா இல்லைன்னா வெளியே வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு தெரில. நம்ம ஃபஸ்ட்டு அவங்க கூப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மாலுக்கு வந்துட்டோம். அவங்க பொண்ணை போய் விட்டு போயிருந்தோம் இல்லையா, இதுதான் அந்த மாலு. இந்த மால் பேர் தான் பனோரமா மாலாம். ஓகே, இங்கேயே பார்த்தீங்கன்னா ஜெரீர் புக் சென்டரும் இருக்குது, என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது ஜெரீர் புக் சென்டர். இதுக்கு அடுத்தாப்புல தான் அந்த மால் வருது. அந்த அதான் அந்த அந்த மால்லேயே தான் இருக்குது இது ஜெரீர் புக் சென்டரு. இப்போ இந்த மால் பெரிய மாலாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா இதில் தேட்ரு கீட்ரு எல்லாமே இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே வந்துட்டோம். நம்ம அவங்களுக்கு ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி அவங்க வருவாங்க. வந்தோடனே கூட்டாடி கிளம்ப வேண்டியான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பொண்ணை கூட வந்தோம் இல்லையா, வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணோடனே அவங்க சொன்னாங்க, இன்னும் எனக்கு முடியல, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை வந்து பார்க்கிங்கில் போட்டுட்டு அப்படியே வந்து நிற்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம வண்டி நிப்பாட்டிருக்கோம்ல, பார்க்கிங்கில் நிற்கி நம்ம நிற்கிறோம். அதாவது அவங்க எதுக்காண்டி நம்ம நேரமாக வர சொன்னாங்கன்னு தெரில. ஒரு வேளை டிராஃபிக் ஆயிரும், அதெல்லாம் நம்ம சீக்கிரமாகவே கூப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சாங்களா, இல்லைன்னா நம்ம காலையில் நம்ம அவங்கள போய் கூப்பிட போகிறதுக்கு லேட்டானுச்சு இல்லையா, அதனால அப்புறம் முன்னாடியே வந்து நிற்கட்டும்னு நினச்சாங்கன்னு தெரில, என்னன்னு தெரில. மொத்தத்தில் இன்னும் முடியல, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்ட்டாப்புல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வரட்டும். வந்ததுக்கப்புறம் எப்போ வராங்கன்னு பார்த்து நம்ம கூப்பிட்டு போவோம்.
இன்றைக்கி நமக்கு நைட் சாப்பாடு பார்த்திங்கன்னா தோசை. இன்றைக்கி செமையாக நல்லா முறு முறுன்னு வச்சுருக்காப்புல. தோசைக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, நேற்று உள்ள மீன் குழம்பு. ஏன்னா சட்னி அரைக்க வேண்டான்ட்டேன், ஏன்னா குழம்பு இருக்கிறதுனால குழம்பு வச்சு சமாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு சட்னி அரைக்க வேணாம்னு சொல்லியாச்சு. நம்ம இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா இது போக பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லேட்டும் வரும் இந்த இடத்துல. இப்போ இது எம்டியாக இருக்குது, ஆம்லேட் மட்டும் தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தால மற்ற வேலை என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே மேடம் வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இஸ்திராக்கு வந்திருக்காங்க. இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த இஸ்திரா. இந்த இஸ்திராவுக்கு வந்திருக்காங்க. அவங்க உள்ளே போயிட்டாங்க. அதான் நான் போவான்னு கேட்டேன். சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாப்புல. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இவங்க முடிச்சுட்டு எப்போ முடியுதோ அப்போ நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நம்ம கூட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துலுக்கு சாப்பாடு வாங்குறதுக்காண்டி வந்திருக்கிறோம். அதாவது இப்போ மேடத்தை வந்து நம்ம அங்கே இஸ்திராவில் போய் விட வந்தோம் இல்லையா, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா பக்கத்துலேயே ஒரு கடை பேத் சவர்மா இருந்துச்சு. நம்ம எப்பவும் போவோம் பாருங்கள் அந்த சவர்மா ஹவுஸ், அது கிடையாது. இது இது வந்து இது வந்து வேறு ஏரியாவில் இருக்குது. ஓகே, இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. உட்காந்து சாப்பிட்றதுக்குலாம் நல்லா பெரிய இடமா கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்தீங்களா, அழகாக செமையாக டெக்கரேஷன்லாம் பண்ணி உட்காந்து சாப்பிட்ற மாதிரி செமையாக பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது உள்ளே போவோம். இது உள்ளே போயிட்டு அவனுக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு வரோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி செமையாக பண்ணி சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இந்த கடையோட நல்ல பெரிய கடையாக இருக்குது. இது ஜூஸ் கடைக்குன்னு தனியாக தனியாக வேறு போட்டிருக்காங்க. ஜூஸ் கடைக்குன்னு சொல்லி ஃப்ரெஷ் ஜூஸு பெரிய கடையாக போட்டிருக்காங்க. அப்துலுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அவங்க கேட்ட அந்த பாக்ஸ், அதாவது பர்கர் பாக்ஸ் மாதிரி பெரிய பாக்ஸ் மாதிரி வாங்குவான். ஓகே, அது உள்ளே இருக்குது, பெரிய பாக்ஸ் மாதிரி வாங்குவான். அது வாங்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் இருக்குது, அநேகமாக மேடம் வந்துடுவாங்க. மேடம் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. மேடம் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நம்ம போய் அவங்களே கூப்பிட்டு வந்துடலாம். இல்லை அதுக்கு இடையில வேறு எதுவும் வேலைகள் இருக்கான்னு தெரில. நம்ம ரூமுக்கு போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேடம் வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எங்கே இருக்கீங்கன்னு கேட்டாங்க ஃபோன் பண்ணி. இந்த மாதிரி நான் சொன்னேன், நான் ரூமுக்கு வந்துட்டேன் அப்படின்னு. பேத்லையா வீட்லையா இருக்கீங்க? பேத் வீடுனா அரபியில் வந்து பேத் அடிப்பாங்க.
பேத்துலையா இருக்கீங்க அப்படின்னாப்புல. ஆமாம் அப்படின்னு. அப்படியா சரி அப்போ எனக்கு முடிஞ்சு நீங்கள் வந்துருங்க அப்படின்னாப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா மேடத்தை கூப்பிட்றக்காண்டி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா இப்போவுமே மணி பதினொன்று அஞ்சு ஆயிடுச்சு. நான் இப்போ போயிட்டு இப்போ என்ன செய்வாங்கன்னா இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுமார்களோட தான் அது இது இஸ்த்ரா, அதை வந்து நம்ம இப்போ விட்டுட்டு வந்து வந்து இஸ்த்ரா இல்லையா, அது வந்து எப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு மாதிரி ஃபுல்லாக ஒன்லி லேடிஸ் மட்டும்தான். அதனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸு மாதிரி கூட சேர்ந்து அப்படி ஜாலி பண்ணிட்டு இருப்பாங்களா. இப்போ நம்ம போனோடனையும் ரெடியாக சில நேரங்கள் என்ன செய்வாங்கன்னா போனோடனையும் வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் என்ன செய்வாங்கன்னா நம்ம வர சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா சில நேரங்களில் போய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அங்கே காக்க வைக்கிற மாதிரி ஆயிரும், நம்ம காத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த என்ன சொல்லுவாங்க, காலைல வெந்நீர் ஊற்றி நின்ன மாதிரி எப்போ வருவேன், எத்தனை மணிக்கு வருவேன், எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத கேட்டே இருப்பாங்க. இப்போ ஜாலி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா இப்போ நம்ம வர சொல்லிட்டாங்களா, இப்போ நம்ம இங்கேருந்து போகிறோமா, போயிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம போயிட்டு ஃபோன் அடிப்போம். அங்கே போய் வாசலில் போய் நின்று ஃபோன் அடிப்போம். ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க, ஃபோன் எடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, அவங்களா முடிச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை அடித்து பார்ப்போம் ஃபோனை. ஒன்றும் கதையாகல அப்படின்னு சொன்னால் நம்ம விட்டுருவோமா. அவங்க எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து வருவாங்க. வந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி கூப்பிட்டு வர வேண்டியதான். ஏன்னா நம்ம என்ன ஃபோன் அடித்தேன் நீங்கள் எடுக்கலை வைக்கல எதுவுமே நம்ம அவங்கள்ட்ட பேசவே முடியாது. ஒன்று அப்படியே நான் பார்க்கல ஒரே வாரத்தில் முடிச்சிடுவாங்க, அப்படியே நான் பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடுவாங்க. அப்படிங்கனால அவங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது. இப்போ நம்ம போவோம், நமக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா போன உடனே வெளியே வந்துடுவாங்க. முதல்ல ஃபோன் எடுக்கணும். நம்ம போய் அடித்த உடனே ஃபோனை எடுத்துட்டாங்கன்னா நல்லது. இல்லைன்னா நம்ம போகிறக்குள்ளேயே அவங்க ரெடியாகி வெளியே வந்துட்டாங்கனாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு நேரம் நல்லா இருந்தால் நேரமாக வந்துடுவாங்க சொன்ன மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் லேட் ஆகும். சரி பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் வராங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்திரா பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம மெயின் ரோட்டில் வந்தோம் இல்லையா, மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரைட் திரும்பினோடனே ஃபுல்லாக அவுட்ரு ஏரியா. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஏரியா செமையாக இருட்டாக இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாக போஸ்ட் லைட்டே இல்லை. அந்த மாதிரி உள்ள ஏரியாவில் தான் இந்த இஸ்திரா இருக்குது. ரொம்ப தூரத்தில் அந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பல்க் இருக்கிறதுனால அது மட்டும் லைட்டாக வெளிச்சம் தெரியுது. மற்ற இடம் ஃபுல்லாக ஒரே இருட்டு தான். நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரா வந்துட்டோம். இந்த இடத்துல எல்லா வண்டியும் இப்போ அநேகம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வண்டியுமே வந்து நிற்கிது. நம்ம ஃபோன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். மேடத்தை கொண்டு வந்து விட்டாச்சு. இனிமேல் நமக்கு வேலைகள் முடிஞ்சது. இனிமேல் வேறு வேலைகள் ஒன்றும் வராது. மணியை பார்த்தீங்கன்னா இப்போ மணி பன்னெண்டு அஞ்சு ஆயிடுச்சு. ஓகே, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எப்போவுமே கேட்குறது தான். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம சவுதியில் நடக்கிற அந்த ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து வீடியோலேயே சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.